வாங்க இப்போ நம்ம ஹோம் டூர் பார்க்கலாம். வாங்க சொந்தங்கள் எல்லாரும் வாங்க.
இங்க பியூரிஃபை இருக்கு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கு. வேற சாரிலாம் நான் இங்க ஷெல்ஃப்ல வச்சிருக்கேன். அதெல்லாம் அடுக்குல காட்டு.
நீங்க வந்து கேட்டீங்க, எனக்கு அசிங்கமா போச்சுங்க. கேட்டே இருக்காங்க ஷியோர்னு கமெண்ட்.
ஒரு புதையல், அதாவது தோண்ட தோண்ட சில விஷயம்.
Sangeetha, Sandhya, Saranya. Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க ரொம்ப நாளா ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்னன்னா ஹோம் டூர் தான். ரொம்ப நாளா கேட்டே இருந்தீங்க. என்ன நீங்க என்ன திட்டதாங்க செய்யல, அன்பா கேட்டேன்னு கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேல ஆயிடுச்சு. நீங்களும் கேட்க ஆரம்பிச்சு நானும் போடுறேன் போறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த பதிவு தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம ஹோம் டூர் பார்க்கலாம். என்னுடைய பாடி கார்டு பார்த்தீங்கன்னா இப்போவும் வந்துட்டான். வெளியில போனா நம்ம என்னவோ பண்றோம்னு சொல்லிட்டு வந்துட்டான். இப்போ வாங்க, welcome எல்லாரும் வாங்க. நீங்க என்னுடைய சொந்தங்கள் ஆயிட்டீங்க. வீடு எப்படி இருந்தாலும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ரிலேட்டிவ் வந்தா நம்ம அடுக்கி வச்சா காட்டும். அதனால நான் வீடெல்லாம் வந்து அடுக்கவே இல்லை. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வீடு எப்படி இருக்குமோ ஒரு மூணு மணியை போல அந்த மாதிரி தான் இருக்கு. அப்படியே தான் நீங்க பார்க்க போறீங்க. ஏன்னா என்னால் க்ளீன் பண்ணவே முடியலைங்க. மேலே வீட்டு வேலை போயிட்டு இருக்குல்ல, டஸ்ட் ஆயிட்டே இருக்கு. அப்படி இருந்தும் சரத் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணா அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடைவெளி வந்துருச்சு. என்னால் திரும்பவும் அது பழையபடி ஆயிடுச்சு, பண்ணவே முடியல. இப்போ வாங்க, ஆட்டோ வேற வருது, கேமராமேன் பாவம் ரோட்ல நிக்கிறாங்க. Welcome, வாங்க வாங்க என்னுடைய சொந்தங்கள்லாம் வாங்க
வாங்க வாங்க
வாங்க சொந்தங்கள் எல்லாரும் வாங்க, உள்ள வாங்க. வணக்கம் எல்லாருக்கும். உங்களை எல்லாரும் அன்புடன் வந்து சந்தியா இல்லம் வரவேற்கிறது. வாங்க. ஓப்பன் பண்ண உடனே இங்க ஒரு குட்டி ஹாலு நாங்க ஒரு பேர் வச்சிருக்கோம். இங்கதான் டீ டைம் எங்களுக்கு. ஒரு பக்தியில இருந்து ஆரம்பிக்கலாம், தெய்வீகத்துல இருந்து. ஆஹ் வல்லக்கோட்டை முருகர் துணைன்னு சொல்லிட்டு நம்ம இங்க ஒரு ஸ்டிக்கர் ஓட்டியிருக்கோம் இந்த டோர்ல. அதிகபட்சமா நீங்க இந்த இடம் நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா நம்ம உட்காந்து வீடியோ பண்ணியிருக்கோம். ஆஹ் இங்க வந்து நான் வந்து புத்தர் எல்லாமே வச்சிருக்கேன். இந்த இடம் ஒரு அழகா இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப மன நிறைவா இருக்கும் இந்த இடம். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ் இது. ஆஹ் இங்க உட்காந்து டீ குடிக்கிறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும் இந்த இடம். அப்படியே இங்க இருந்து பின்னாடி வந்தோம்னா இந்த பக்கம் போனா பெட்ரூம், இந்த பக்கம் போனா கிச்சன். நம்ம ஃபர்ஸ்ட் எங்க போலாம்? பெட்ரூமே போயிடலாமா? ஏன்னா கிச்சன்ல தான் அதிக நேரம் செலவழிக்கிறோம். பெட்ரூம்ல ஏசி போயிட்டு இருக்காங்களா, காத்து வாங்கலாம். வாங்க வாங்க. ஆல்ரெடி நீங்க வந்து இந்த ரூமையுமே பார்த்துருப்பீங்க. நேத்ரா பாருங்க, வெளிச்சமே இல்லை ரூம்ல, அதனால வந்து லைட் செட் பண்ணிட்டு இருக்கா.
அது பெட்ரூம்.
பெட்ரூம் இங்க வந்து தூங்கலாம், அதுக்கப்புறம் வந்து நல்லா ஏசி காத்து வாங்கலாம். மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்றதும் இங்கே தான் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து வெயில் நாள் வந்தால் மட்டும் இங்கே ஓடி வந்துருவோம் சாப்பிட்றதுக்கு. சமைக்க வேண்டியது இங்கே தூக்கிட்டு வந்து உட்காந்துக்க வேண்டியது அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
இங்கதான் வந்து நம்மளுடைய படுக்கை. இங்க பாத்தீங்கன்னா பக்கத்துலயே பாருங்க, என்னுடைய என்ன சொல்றது விக்ஸு, தைலம் இதெல்லாம் இங்க வச்சிருக்கேன். என்னுடைய டெய்லி வேர் சாரீலாம் நான் இங்க ஷெல்ஃப்ல வச்சிருக்கேன். அதெல்லாம் அடுக்கல காட்ட வேணாம். பட் நீங்க தானே திட்ட மாட்டீங்கன்னா நான் இப்படியே காட்டுங்க. ஏன்னா அவசரத்துக்கு வீடியோ போட டக்கு டக்குன்னு இப்போ போன வாரம் தான் அடுக்குனேன், பட் திரும்பவும் கலைஞ்சிடுச்சு. நேத்ரா இப்படி வந்து லைட்டா காட்டிடாம ஃபுல்லா வேணாம். இந்த சைட்ல பாத்தீங்கன்னா நைட்டி, வீட்டுக்கு யூஸ் பண்ற சுடிதார்லாம் வச்சிருக்கேன். அப்படியே மேலே போகணும்னா வீடியோக்கு வேர் பண்ற சாரீஸ்லாம் வச்சிருக்கேங்க. எல்லாமே கொஞ்சம் அடுக்கி வச்சு தான், பட் கலைஞ்சிடுச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்படிதான் இருக்கு. இங்கே தான் என்னுடைய டெய்லி யூஸ் பண்ற வளையல் மட்டும் இங்கே வச்சிருக்கேங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கேலண்டர் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் அயன் பண்றதுக்கு சாரீஸ் கொடுங்க, அதுக்காக ஞாபகம் மற இல்லாமல் மறந்துடுறதுனால முன்னாடியே எடுத்து வச்சிருக்கேன். இப்படிதான் இருக்குங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா சமையல் முடிச்சுட்டு அதை லஞ்ச் வீடியோ முடிச்சுட்டு எடிட் பண்ணிட்டு அப்படியே வீடை பெருக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து படுப்பேன். ஒரு ஹாஃப் அன் அவர் கிடைக்கும். அந்த டைம் இன்னைக்கு வந்து கட் ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஹோம் டூர் பார்த்துட்டு இப்போ வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். இந்த பக்கம் பெட்ரூம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் கிச்சன் போகலாமா? வாங்க. இங்கே தான் நான் நின்று பேசுவேன் வீடியோக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்காரு. இங்க வந்து எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன் என்னுடைய கிருஷ்ணர். சாரி நேத்ரா கோச்சுப்பா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி எனக்கு உடம்பு முடியாதப்போ நரசிம்மர் கோவில் போயிட்டு அப்போ வந்து நரசிம்மர் வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்திருந்தா, அதனால நான் அங்கேயே வச்சிருக்கேன். நேத்ரா நான் கொஞ்சம் பேசுறது எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஃபேன் போயிட்டு இருக்கு. என் கணவர் வந்து கிச்சன்ல ஃபேன் போட்டு கொடுத்தாரு. எதுக்கு தெரியுங்களா? அவர் பொண்ணு பாத்திரம் கழுவும்போது பொண்ணுக்கு வேர்க்குன்னு போட்டு கொடுத்தாரு. போய் தான் சொல்றேன், எனக்கும் சேர்த்து தான் போட்டு கொடுத்தாரு. அங்க நேத்ரா பின்னாடியே ஒரு ரியாக்ஷன் காட்டுறா. இந்த வால்ல ஒரு மருந்தீஸ்வரர் வந்து வச்சிருக்கேங்க. அது வந்து ஒரு அக்கா வந்து எனக்கு கொடுத்தாங்க கோவில் போகும்போது. சரி அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிச்சன்லயே எங்க பார்த்தாலும் தெய்வங்களா சூழ நானும் நடுவுல வந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். ஃபேன் ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா சத்தம் வந்து ஒரு மாதிரி கேட்கும். வாங்க welcome.
அது கிச்சன், சமைக்கலாம், சாப்பிடலாம்.
நான் அதிகமா வாழ்ற இடம் இந்த கிச்சன், அதை பார்க்கலாம். ஆஹ் இங்க பியூரிஃபையர் இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கு. அப்படியே உள்ள வாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாத்திரம் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். டிஃபனுக்கு மாவு அரைக்கணும் வீடியோ முடிச்சுட்டு அதுவும் பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி ஊற வச்சிருக்கேன். டீ போடணும் அடுத்து, அதனால எல்லாத்தையும் ரெடியாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ற பொருட்கள் மட்டும் வச்சிருக்கேன். இது வீக்லி ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணுவேன். ஸ்நாக்ஸ் வச்சிருக்கேங்க, பசங்க வந்து கேட்பாங்க. இந்த இடத்துல மிக்சி இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு யூடியூபர் ஆனதுக்கப்புறம் பொருட்கள் வந்து அதிகமாக வாங்க வேண்டியது இருக்கு. ரெசிபிஸ் போடும்போது இருக்கிற இடம் பத்தலைங்கிறதுனால இங்க ஒரு சின்ன ரேக் வந்து செட் பண்ணி அதுல கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். எல்லாத்தையும் வாஷ் பண்ணணும். இங்க வந்து வெங்காயம் கூட இங்க வாடா வெங்காயம் வச்சிருக்கேன். அந்த பாக்ஸ்ல வந்து பூண்டு, இது வந்து ஃபிஷ்லாம் கட் பண்ற ஒரு கட்டர், இதெல்லாம் தான் இங்க வச்சிருக்கேன். சின்ன கிச்சன் தான் என்னுடைய இது வந்து. ஆஹ் இதெல்லாம் வந்து பாத்திரம் வச்சிருக்கேங்க. டீ டம்ளர், வெள்ளி பிளேட், அந்த இதெல்லாம் இதுல இருக்கு. இதெல்லாம் வச்சிருக்கேன். இந்த கரண்டி, ஃபில்டர், அது இது எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. எல்லாமே அடுக்கணுங்க. அதனால தான் நான் வந்து வீடியோ போடாமே இருந்தேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாமே அதுல வந்து வச்சிருக்கேன். பிளேட் இருக்கு இந்த ரேக்ல. இப்போ அது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கு, இழுக்க முடியாது என்னால. இந்த டோர்ல பாத்தீங்கன்னா டெய்லி நம்ம யூஸ் பண்ற மளிகை பொருட்கள்லாம் அதெல்லாம் வந்து நான் வச்சிருக்கேன். எல்லாமே வந்து ஃபில் பண்ணணும். இதான் என்னுடைய கிச்சன். அந்த பக்கம் வந்து சில்வர் டப்பா, அதாவது நம்ம பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, தேன், அதுக்கப்புறம் அது இது எல்லாமே அங்கே வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஹாலுக்கு போகலாமா?
இது பாத்தீங்கன்னாங்க, எங்க ஓரவத்தி பொண்ணு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் இதை வந்து அவளை அண்ணன் தூக்கிட்டு வந்து காமிச்சு இதை அடிக்கணும்னு ஆசைப்படுவா. அவளுக்கு பண்ணி பண்ணி காமிச்சு இப்ப நானும் வந்து அதை பண்ண ஆரம்பிச்சு நானும் வந்து குழந்தையோட குழந்தையா மாறிட்டேன். இப்ப வாங்க நம்ம வந்து ஹால் பார்க்கலாம்.
இதான் ஹால், ரொம்ப பெருசு.
வணக்கங்க.
சோஃபா போட்டுக்கலாம், படுத்துக்கலாம், உட்கார்ந்துக்கலாம்.
இந்த பக்கம் வந்து டைனிங் ஹால், அதாவது டைனிங் டேபிள் போட்டு வச்சிருக்கோம். ஏன்னா நாங்க லஞ்ச் கூட முடிக்கலைங்க. லஞ்ச் முடிக்காம நீங்க வேணா மணி பாருங்க, மூணே கால் ஆகுது. வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க வந்து கேட்டீங்க, எனக்கு அசிங்கமா போச்சுங்க. கேட்டே இருக்காங்க, ஷியோர்னு கமெண்ட் பண்றேன், கண்டிப்பா போறேன்னு சொல்ல, ஆனா போட முடியல. அதனால இன்னைக்கு என்னவா இருந்தாலும் நான் போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். லஞ்ச் இன்னும் நானும் நேற்று சாப்பிடவே இல்லை, வீடியோ பண்ணிட்டு தான் சாப்பிடணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கோம். இங்கே தான் நம்ம வீடியோ பண்ணுவோம். இது வந்து எங்க குலதெய்வ ஃபோட்டோ, எங்க மூத்தார் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் பூஜை ரூம்ல வைக்கல, அதனால அங்கே வச்சிருக்கேன். ஆஹ் இப்போ வாங்க நம்ம பூஜை ரூமையும் வந்து பார்த்துட்டு, ஷார்ட்ஸ் வீடியோல இந்த பூஜை ரூம் நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. அது ஒரு சின்ன பூஜை ரூம் தான், டோர்லேயே தான் செட் பண்ணியிருக்கோம். ரெண்டு தான் வச்சிருந்தாங்க, எனக்கு பத்தலைங்கிறதுனால இங்க வந்து ஒரு வுட்ல வந்து ரெடி பண்ணி அதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு எங்க ஹஸ்பண்ட் வந்து. எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமும் கூட இது வந்து. இப்போ வாங்க நம்மளுடைய அழகான அழகானன்னு சொல்ல முடியாதுங்க, அடிக்கி அடிக்கி டயர்ட் ஆயிடுது. யாருமே வீடு கட்டினா இதெல்லாம் வைக்காதீங்கன்னு கேட்டீங்கன்னா வைக்கும்போது ஆசையா இருக்குங்க. அதை க்ளீன் பண்ணும்போது வரும் பாருங்க வெறுப்பு. நம்ம ஹெல்த் நல்லா இருந்தா அதெல்லாம் ஒரு பெரிய வேலையாவே தெரியாது. ஆனா உடம்பு முடியாதப்ப பண்ணும்போது கஷ்டமா இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை பார்க்கலாம். ரெண்டு பெட்ரூம் வேணும்னு தாங்க நான் பிளான் பண்ணி ரெடி பண்ணது. ரெண்டு பெட்ரூமா வச்சாச்சு. பட் பார்த்தீங்கன்னா இது பெட்ரூம் இல்லை, ஸ்டோர் ரூமா இருக்கு. அங்கே ஒரு பெட்ரூம் பார்த்தோமா, இதுவும் வந்து அதே சைஸ் தான், பத்துக்கு பத்து தான். பட் இது வந்து ஸ்டோர் ரூமா இருக்கு. இதுல சிஸ்டம் ஒன்று வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் மிஷின்லாம் வச்சிருக்கோம். பீரோ இருக்கு. அப்புறம் சின்ன பீரோ ஒன்று இருக்கு.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
செப்பல்லேருந்து அங்கே கழட்டின லைட்லேருந்து எல்லாம் இது இங்கே தான் இருக்கு. இது இப்போதைக்கு நான் காட்ட முடியாது, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. பத்தாதுக்கு துணியை வேற நேத்ரா வெளியில கொடி பார்த்தாலும் இது உள்ளேயே காய போடுவா, அதனால இதை காட்ட முடியாது, கோச்சுக்காதீங்க. இப்போ வாங்க, இந்த ஏர் கூலருக்கு வந்து ஒரு வரலாறு இருக்கு. என்ன தெரியுங்களா? சம்மர் ஆனா ஒரு ரெண்டு மூணு மாசம் கீழே இருக்கும், திரும்ப தூக்கி மேலே போடுறோம். இந்த இடத்த விட்டு நேத்ரா, சரத்து, அவங்க அப்பா மூணு பேரும் எந்திரிக்கவே மாட்டாங்க. இவங்க எந்திரிச்சாதான் இந்த இடம் எனக்கு கொஞ்சம் கிடைக்கும். இப்போ வாங்க, இதுல இருக்கு பல போட்டோஸ் இருக்கு, அதுல நான் ஒவ்வொன்று சொல்றேன். மேல இருக்க சாமிலாம் பாத்தீங்கன்னா அப்பப்ப எங்கெல்லாம் பாக்குறேனோ அதெல்லாம் வந்து நான் தேடி வாங்கிடுவேன். கிருஷ்ணர் வந்து எனக்கும் நேத்ராக்கும் ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அவர் கொஞ்சம் அதிகமா இருப்பாருன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா போட்டோஸ்ல அது வந்து நடுவுல இருக்கிறது நேத்ரா, அந்த சைடு இருக்கிறது வந்து சரத்துங்க. அழகா இருக்குல்ல ரெண்டு பேருக்குமே. இந்த சைடு நம்ம வீட்டுல இருக்கவங்க சாகசம் பண்ணதுக்கான கொடுத்த ப்ரைஸ்லாம் இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு நானும் இருக்கும். ஒரு அதுல பாத்தீங்கன்னா மயிலத்துல வாங்கின முருகர் பக்கத்துல இருக்காரு. அதை நான் எப்ப யூஸ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ஆஹ் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா என்னுடைய கணவரும் நானும் வந்து எங்க என்கேஜ்மெண்ட்க்கு எடுத்த போட்டோ அது. அந்த பக்கமும் சரத் நேத்ரா தான். கீழே பாத்தீங்கன்னா நான் சாரி கட்டியிருக்கேன் இல்லையா, வயலட் கலர் சாரி இப்படி, ஆஹ் ஓகே, அந்த சாரி கட்டியிருக்கேன் பாத்தீங்களா. அதுல வந்து சரத் வந்து ஃபைவ் மந்த் கன்சீவா இருக்கும்போது எடுத்தது. சரத் அப்புறம் பிறந்ததுக்கு அப்புறம் என் தங்கச்சி தூக்கி வச்சிட்டு இருக்கா. நடுவுல நான் இருக்கேன் பாத்தீங்களா, அது வந்து எனக்கு பூ முடிக்கும் போது எடுத்தது. அதுக்கப்புறம் எங்க அண்ணாக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் எடுத்தது. பக்கத்துல இருக்கிறது நேத்ரா. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. அதுக்கப்புறம் இங்க ஒரு சோபா வந்து எடுத்து போட்டேன். ஏன்னா அந்த பக்கம் நீட்டு பத்தல. இதுல பாத்தீங்கன்னா எப்பவுமே துணி மடிச்சுனா இங்கே எடுத்துன்னு வந்து வச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் என்னோட ரிங் லைட் நான் என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அதெல்லாம் இங்கே தான் வச்சுப்பேன். டக்கு டக்குன்னு எடுக்க வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த பக்கம் நேத்ரா உட்காந்து எடுத்துட்டு இருக்கா, நீட்டு சோபா. அதுக்கு மேலே நான் இருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஒரு ஹோம் தேட்டர் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்ஷனரி இதெல்லாம் தான் வச்சிருக்கேன். ஏன்னா சரத்துக்கு டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இதெல்லாம் தேவையானது கொஞ்சம் நேத்ராக்காக யூஸ் ஆகும்னு வச்சிருக்கோம். இந்த பக்கம் நாங்கள் உட்காந்து உட்காருன்னு சொல்றதை விட இந்த பக்கம் படுத்துட்டு தான் டிவி பார்ப்பாங்க. அங்கே வந்து பிரவீன் எனக்கு பண்ணி கொடுத்த ஃபோட்டோ இருக்கு. இதெல்லாம் தாங்க என்னுடைய அழகான வசந்த மாளிகை. அதுலயும் பின்னாடி வந்து வால்ல இருக்க ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் சொன்னா நீங்க நம்பியிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இப்போ தெரியுதுங்களா? ஏர் கூலரை போட்டா ஒரு பிரேக் விட்டோம், போட்டு அந்த இடத்துல மேடம் வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு நாலு தலைக்காணி என் வீட்டுக்காரர் இருந்தா போட்டு வச்சுட்டு அதுலயே படுத்துட்டு அப்படியே டிவி பார்ப்பாரு. சும்மா ராஜா பகவத் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. வருக வருக. இப்போதைக்கு வந்து கேமரா உமன் நேத்ரா தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நேத்ராக்கு பிடிச்ச போட்டோ எதுன்னு அவ சொல்ல போறா.
இந்த மேல இருக்க அந்த போட்டோ எனக்கு பிடிக்கும்மா.
அது கழனியில உட்காந்து எடுத்தது இல்ல, வயல்வெளியில. அப்ப வந்து நேத்துமா அழகா இருக்கும் ரெட்டை குடுமிலாம் போட்டுட்டு அந்த போட்டோஸ்லாம் அதனுடைய மெமரிஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இது வந்து பசங்களுக்கு காது குத்தும் போது எடுத்து மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து எடுத்தது. நேத்ரா எவ்வளவு அழகு இருக்கு பாருங்க, சரத்தும் அழகா இருக்கான். நான் கொஞ்சம் சுமாரா தான் இருப்பேன், என் கணவர் கூட நல்லா இருப்பார். எல்லாம் ப்ளூல இருந்தோம். நேத்ராக்கு கரெக்டா ப்ளூ மேட்ச் ஆகல, பட் ப்ளூ வரா மாதிரி காம்பினேஷன் பண்ணிட்டோம். மேல இருக்க போட்டோ வந்து நேத்ராவுடைய ஃபங்க்ஷன் அப்ப எடுத்தது. அப்ப எனக்கு நடக்க முடியாம இருந்ததுங்க, உட்காந்துட்டே எல்லா வேலையும் பண்ணேன். ஆஹ் இந்த பக்கம் வந்து நாங்க வந்து ஒரு முப்பெரும் தேவியர்கள்னு சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா சங்கீதா, சந்தியா, சரண்யா எஸ் எஸ்லயே வரும் பாருங்க. நேத்ரா கூட நின்று நாங்க எடுத்துக்கிட்டோம். இவங்க வந்து என்னுடைய அக்கா, my best friend, என் தங்கச்சி. அவளும் பெஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி தான், பட் தங்கச்சி. அது வந்து பசங்களுடைய காது குத்தல் அப்ப பாத்தீங்கன்னா எங்களுடைய போலீஸ் சித்தப்பாக்கு பர்த்டே, அவருக்கு வந்து ஃபிஃப்டி பர்த்டே அப்ப எடுத்தது. அவர் தான் சித்தப்பா, சித்தி, பாட்டி, அப்பா எல்லாருமே இருக்காங்க. அப்ப எடுத்தது. அது மேல இருக்கிறது நேத்ரா ஃபங்க்ஷன் அப்ப எடுத்தது. எங்க மாமனார் மாமியார்லாம் இருக்காங்க. இது எங்க அண்ணா கல்யாணம் முடிஞ்சு போட்டோகிராஃபர் வந்து அந்த போட்டோஸ் வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்ததுன்னு. அடுத்து வந்து ஒரு புதையல், அதாவது தோண்ட தோண்ட சில விஷயங்கள் வந்துட்டே இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து அந்த ரூம். அந்த ரூம் வந்து நான் ஒரு நாளைக்கு தனியா வந்து ஹோம் டூர் மட்டும் அதை தனியா போடுறேன். ஏன்னா அவ்வளோ இருக்கு அதுக்குள்ள, ஆஹ் எல்லா விஷயமும் அதுக்குள்ள அடங்கி இருக்குன்னுவாங்களே, பல பொருட்கள் அதை சுமந்துட்டு இருக்கு. ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய வசந்த மாளிகையை நீங்களும் சுத்தி பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை ஃபுல்லா அடுக்கிட்டு அழகா ஆர்கனைஸ் பண்ணிட்டு போடணும்னு நினைச்சேன். ஏதோ முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துருக்கேன். எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பக்கத்துல யாருன்னா இருந்தீங்கன்னா சொல்லிட்டு வாங்க, நம்ம பேசலாம். Thank you.